நம்ம வசந்த் இருந்துட்டு இப்போ அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி, அக்கா அக்கா சீக்கிரமா வாக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா கிட்டவே சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம, டேய் வசந்த் என்னடாச்சு, எதுவும் பதட்டப்படாம சொல்லு, எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்ற, என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்க பல பிரச்சனை நான் யோசிக்கிறதுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுக்கா. அது மட்டும் இல்லாம போலீஸ் வந்து இப்போ அம்மாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னும் போது, டேய் என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் வந்து இப்போ வசந்த் இருந்துட்டு, இந்த மாதிரி தான் நீ ஒரு 2 லட்ச ரூபா பணம் கொடுத்தலக்கா, அதை வந்து இப்போ நான் வந்து பீரோவில் தான் வச்சிருந்தோம் நானும் அம்மாவும். ஆனால் அதை திடீர்னு அத்தை இருந்துட்டு அது என்னோட பணம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து என் அம்மாவை வந்து அரெஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம இலக்கியாவுக்கு சரியான அதிர்ச்சி. வசந்த் நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இப்போவே அங்கே கிளம்பி வரேன், அது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை நான் தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அம்மாவை வந்து இப்போ வெளியே கொண்டு வந்துடலாம், நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இந்த இடத்துல இப்போ பயங்கரமான அதிர்ச்சியில் வந்து இப்போ இருந்துட்டு இருக்காங்க இலக்கியா. இது எல்லாத்துக்கும் காரணம் அஞ்சலி தான். உடனடியாக போயிட்டு நம்ம அம்மாவை முதல்ல காப்பாற்றணும், அதுக்கப்புறம் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது அஞ்சலியோட முகத்திரையை வந்து கிழிச்சு எறியணும், அவளை பற்றின உண்மை எல்லாத்தையுமே போட்டு உடைக்கணும் அப்படின்ற மாதிரி இலக்கியா வெறியோடு இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.